தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேஷின் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். இந்த காணொளியின் முந்தைய பகுதியில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் வாழ்ந்த மக்களுக்கும் தமிழர் நாகரிக மக்களுக்கும் இடையேயான தொடர்புகளை கண்டோம். மேலும் இரண்டு நாகரிகங்களும் தழைத்து சிறந்து ஓங்கிய இடங்களில் கிடைத்த அகழாய்வின் சான்றுகளின் மூலம் அவை இரண்டும் ஒன்றே என்பதை நிரூபித்தோம். இன்றைய காணொளியில் சிந்துவெளி மக்கள் பேசிய மொழி உண்மையில் தமிழ்தானா அல்லது வேறு ஏதேனும் ஒரு மொழியை கண்டுபிடித்து அவர்கள் பேசினார்களா என்பதனை சான்றுகளுடன் விளக்கவிருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கு வணக்கம். இது சிந்துவெளி சுவடுகள் பகுதி இரண்டு. சிந்து சமவெளி முத்திரைகள். இந்த முத்திரைகளை பற்றி நம்மில் பலரும் அறிந்திருப்போம். நமது சிறு வயதிலிருந்தே படித்து வந்திருக்கிறோம். வரலாற்று ஆய்வாளர்களுக்கு மிகப்பெரிய புதிராக திகழக்கூடியது இந்த சிந்து சமவெளி முத்திரைகள். இந்த முத்திரைகளில் உள்ள வரைபடங்களும் எழுத்து போன்ற சின்னங்களும் இவைகளை சித்திர எழுத்துக்கள் என்று சொல்வார்கள். இந்த சித்திர எழுத்துக்களும் பல்வேறு அறிஞர்களுக்கும் ஏன் பாமர மக்களுக்கும் கூட குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளன. இந்த சித்திர எழுத்துக்களைத்தான் பல்வேறு அறிஞர்களும் தங்களது மொழிதான் இந்த மொழி என்று கூறி நிரூபித்து வருகின்றனர். மேலும் இதை வைத்து சிந்துவெளி மக்கள் இப்படித்தான் வாழ்ந்திருந்தனர் என்றும் ஒரு முடிவிற்கு வந்து விடுகின்றனர். இருப்பினும் பல்வேறு தமிழறிஞர்களும் இந்த சித்திர எழுத்துக்கள் அனைத்தும் தமிழ் மொழிதான் என்று நிரூபித்து விட்டனர். இருப்பினும் அதில் ஒரு சட்ட சிக்கல் உள்ளது.
அது யாதெனில், பல்வேறு அறிஞர்களும் இந்த சித்திர எழுத்துக்களை பல்வேறு விதமாக படிக்கின்றனர். எடுத்துக்காட்டிற்காக இப்பொழுது மன்னன் என்று ஒரு சொல் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த மன்னன் என்னும் சொல்லை ஒரு அறிஞர் மன்னன் என்றே ப படிக்கிறார். அதே நேரத்தில் இன்னொரு அறிஞர் இதை மண் என்று படிக்கிறார். இன்னொரு அறிஞர் கண்ணன் என்று படிக்கிறார். இன்னொரு அறிஞர் ராமன் என்று படிக்கிறார் வைத்துக்கொள்வோம். இப்பொழுது இதில் நாம் எதை ஏற்றுக்கொள்வது? இதே போன்ற சிக்கல்தான் இன்று இருக்கும் பாமர மக்களுக்கும் உள்ளது. ஆகையால் அவர்கள் இந்த நான்கையுமே ஒதுக்கி தள்ளிவிட்டு இது ஒரு மொழியே இல்லை என்று கூறிவிடுகிறார்கள். எனவே நாம் வேறு சில சான்றுகளை தேடி செல்ல வேண்டியுள்ளது. அந்த சான்றுகளும் இப்பொழுது உங்களுக்கு தெரிய வரும். இருபத்தி ஆறு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்று தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் ஒரு செய்தி வெளியாகிறது. அது யாதெனில், இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதியான ஆனைக்கோட்டையில் ஒரு கல்வெட்டு போன்ற ஒன்று கிடைக்கிறது. இதில் தீவுகோ என்னும் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. சரி, மூணு எழுத்துக்கு எதற்கடா இவ்வளோ பெரியது என்று கேட்காதீர்கள். காரணம், அதில் பாதி எழுத்துக்கள் சிந்து வரி வடிவத்திலும் பாதி எழுத்துக்கள் தமிழி வரி வடிவத்திலும் கிடைத்திருக்கின்றன. இந்த சிந்து வரி வடிவம் என்பது நாம் முன்பு சொன்ன சித்திர எழுத்துக்கள். அதாவது கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்கள் தள்ளியுள்ள அரப்பாவில் உள்ள எழுத்து இங்கு இலங்கையில் கிடைத்திருக்கிறது. மேலும் இதில் பாதி சிந்தாகவும் பாதி தமிழாகவும் இருக்கிறது. இதிலிருந்தே தெரிந்திருக்கும் சிந்து எழுத்து தான் மருவி மருவி பிற்காலத்தில் தமிழ் எழுத்தாக மாறி இன்று நாம் எழுதும் தமிழாக மாறி இருக்கிறது என்று. ரொம்ப குழப்பமா டைரக்டாகவே சொல்லிடுறேன். இப்போ கடையில் ஒரு புதுசாக ஒரு பென்சில் வாங்குறோம் அப்படின்னா அந்த பென்சிலை நாம் சீவ சீவ தான் அது இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். அப்போ தான் அது வந்து நீட்டாக அதை வச்சு எழுத முடியும். அதை போல தான் சிந்து எழுத்து அப்படிங்கிறது வந்து ஒரு பழங்கால எழுத்து வடிவமாக இருந்திருக்கு. அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி அட்வான்ஸ் ஆகி இன்றைக்கி நாம் எழுதக்கூடிய தமிழாக மாறி இருக்கு. இது இன்னைக்கு உலகம் முழுக்க ஏற்றுக்கிட்டாலும் நம்ம புக்கில் இது வர்றதில்லை. இதிலிருந்தே தெரிந்திருக்கும் சிந்து சமவெளி எழுத்து தமிழ் மொழியே என்று. மேலும் இதே போன்ற எழுத்துக்கள் பொதிகை மலைக்குகையில், அதாவது அகத்தியர் இருந்த அந்த பொதிகை மலைக்குகையில் இருக்கின்றன. மேலும் சானூர் எனும் ஊரில் கிடைத்திருக்கின்றன. இதை தாண்டி இலங்கையில் உள்ள அனுராதபுரம் எனும் இடத்திலும் கிடைத்திருக்கின்றன. செம்பியன் கண்டியூரிலும் கிடைத்திருக்கின்றன. மேலும் கீழவாளை, பெருமுக்கல், பேட் துவாரகை போன்ற பல்வேறு இடங்களிலும் கிடைத்திருக்கின்றன. இதில் குறிப்பிடத்தக்கது யாதெனில், இந்த பேட் துவாரகை எனும் இடம் தமிழ்நாட்டில் அல்ல, குஜராத்தில் உள்ளது.
இதிலிருந்தே நமக்கு எந்த ஒரு குழப்பமும் தேவையில்லை. இமயம் முதல் குமரி வரை தமிழ் மொழியே பேசப்பட்டிருக்கிறது. தமிழே எங்கும் நிலைத்திருக்கிறது. முன்பு சொன்னோம் அல்லவா, இந்த சிந்து எழுத்துக்களை தமிழாக படித்த அறிஞர்கள், தமிழ் மொழியே என்று ஒற்று ஒத்துக்கொண்டு அவ்வாறு படித்த அறிஞர்களின் பெயர்களை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தை முதன் முதலில் முன்வைத்தவர் ஹீராஸ் பாதிரியார் என்பார் ஆவார். உண்மையில் சொல்ல வேண்டுமென்றால் இன்று நாம் தமிழ் மொழியை பேசிக்கொண்டிருப்பதற்கான முக்கிய காரணமே இவர்தான் என்று கூறலாம். இவரை தொடர்ந்து ராம் மதிவாணன், ஐராவதம் மகாதேவன், ஐஏஎஸ் அஸ்கோ பார்போலா, சுப்பிரமணியம் மலையாண்டி, மேலும் பூர்ணச்சந்திர ஜீவா ஆகியோர் சிந்து சமவெளி எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்களே என்றும் நிரூபித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு சின்ன மாற்றம், அனைவரும் வெவ்வேறு விதங்களில் இதை தமிழ் மொழி என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் நாம் பார்த்த சான்றுகளுக்கெல்லாம் கிரீடம் வைத்ததைப் போல ஒரு சான்று ஐந்து வருடங்களுக்கு முன்பு கிடைத்தது. எங்கன்னு கேட்குறீங்களா? ஹரியானா மாவட்டத்தில் இருக்க ராக்கிகரி அப்படிங்கிற ஒரு இடம். அங்கு ஒரு பெண்ணுடைய எலும்புக்கூடுகள் கிடைக்கின்றன. அந்த பெண் சிந்து சமவெளி காலத்து பெண். அந்த எலும்புக்கூடுகளை டிஎன்ஏ ஆய்வு செய்யும் பொழுது அந்த பெண் இருளர் இனத்தை சேர்ந்த பெண் என்பது தெரிய வருகிறது. இருளர் இனம் அப்படிங்கிறது இந்த ஜெய்பீம் படத்தில் வரக்கூடிய அந்த இனம் தாங்க. அப்போ இதிலிருந்தே நமக்கு தெரிகிறது, சிந்து சமவெளியில வாழ்ந்தது கண்டிப்பாக இருளர் இனம். இருளருங்கிறவங்க என்ன சான்ஸ்கிரிட்டா பேசுறாங்க? தமிழ் தான் பேசினார்கள். சரி, நாம இவ்வளோ நேரம் பேசணும், இதையெல்லாம் போய் சொன்னோன்னு வைங்களேன், நம்மளை ஒரே வார்த்தையில் ஆஃப் பண்ணிடுவாங்க. எப்பா நீங்களாம் ஆன்டி இண்டியன்பா அப்படின்றவாங்க. எதற்காக இவர்கள் இப்படி சொல்கிறார்கள் என்று யாருக்கும் தெரியாது. இருப்பினும் நாம் இதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தொடரில் நாம் இதுவரை கண்ட ஆதாரங்கள், சான்றுகள் இவற்றின் மூலம் சிந்து சமவெளியில் வாழ்ந்தது தமிழ் மக்களே, தமிழ் மொழியை பேசிய தமிழ் மக்களே என்பதை தெள்ளத் தெளிவென அடித்து கூற முடியும். இனிமேல் எவனாவது வந்து சிந்து சமவெளிக்கு உங்களுக்கு சம்பந்தமே இல்லை, நூறு வருஷம் முன்னாடி தான் தமிழே வந்துச்சு அப்படின்னு எவனாவது பேசுனாங்கன்னா, தயவு செய்து இந்த காணொலியை அனைவருடன் பகிருங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.